இங்க நம்ம ஹீரோ பெரிய காமெடி ஆக்டர் ஆகி இவர் படிச்ச ஸ்கூல்லயே இவரை சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க. இவங்க கூட உட்கார்ந்து இருக்கிற லட்சுமி டீச்சருக்கு கல்யாணம் ஆயிருச்சான்னு கேக்குறாரு. அவரும் ஆகலன்னு சொல்றாரு. அதுக்கு இவரும் ஐயையோன்னு சொல்றாரு. இந்த ஸ்கூல்லயே படிச்சு ஒரு பெரிய காமெடி ஆக்டரான வேலுச்சாமின்னு இவருக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அவரும் வராரு. இவரும் வந்து பேசும்போது நான் நல்லா படிக்கிற பையனா கிடையாது, நான் ஒரே கிளாஸ்லயே 4 வருஷம் ஃபெயில் ஆகி படிச்சிருக்கேன். ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும்னா இவர் ஸ்கூல் படிக்கும் போது ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணி அவங்க டீச்சர்கிட்ட மாட்டி அவங்க டீச்சரும் இவரை ஃபெயில் போட்டுருவாங்க. இந்த ஸ்கூலோட பிரின்சிபலோட பொண்ணுக்கு யாரோ பொண்ணு பார்க்க வராங்க. அதனால இவங்க வீட்டுல இருக்கிற நாயை எங்கேயாச்சும் நீ கூட்டிட்டு போய் வையின்னு இந்த பையன்ட்ட ஹெல்ப் கேட்கிறாரு. நான் கூட்டிட்டு போய் வைக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன், நான் எழுதுற எல்லா பரீட்சையிலையும் நீங்க என்ன பாஸ் பண்ணணும். அதுக்கு அவரும் சம்மதிச்சுட்டு எங்க நாயை நீ தூக்கிட்டு போய் வையின்னு சொல்றாரு. இந்த நாயை கடத்திட்டு போய் வைக்கும் போது அந்த நாயும் இந்த பையன்ட்ட இருந்து தப்பிச்சு இவங்க ரெண்டு பேர் வீட்லயும் தட்டு மாத்திர நேரம் பார்த்து வந்துருது. அதனால அந்த கல்யாணமும் கேன்சல் ஆயிருது. அதனால அவங்களுக்கு கல்யாணமே ஆகாம போயிருது. நம்ம ஹீரோவும் அதனா சொல்லிட்டு அந்த லட்சுமி டீச்சர்ட்டையும் சாரி கேக்குறாரு. அந்த டீச்சரும் நீ ஓடி போயிருந்தா இவ்வளவு பெரிய காமெடி ஆக்டரா ஆயிருக்க மாட்டேன்னு பாராட்டுறாங்க.